யுவனுடன் சேர்ந்து சிங்கப்பூர்ல மியூசிக் கான்சர்ட்ல கலந்திருக்கிறாரு சிம்பு. அந்த நிகழ்ச்சியில 6 பாடல்கள் பாடியிருக்காரு. அத்தனையும் ஆடியன்ஸ் கூட்டத்தையே எழுந்து ஆட செஞ்சுச்சான். அந்த நிகழ்ச்சி முழுக்க முழுக்க செம்ம என்டர்டைன்மெண்டா இருந்திருக்கு. இதனால அடுத்தடுத்து பல ஆல்பங்கள் பாடுவதற்கு சிம்புவிற்கு ஆஃபர் வருதான். சிம்பு சிங்கப்பூர் போனதுல இருந்தே ஆளே மாறிட்டாருன்னு சொல்லப்படுது. எல்லாமே செம டைமிங்ல நடந்திருக்கான். இதுக்கு காரணம் சிம்புவுடைய முழு ஒத்துழைப்பு தானு சொல்றாங்க. இங்க மணிரத்னம் மற்றும் கமல் கூட்டணியில தக்லைஃப் படத்துல நடிக்க ஆரம்பத்திலிருந்தே சிம்பு கிட்ட நிறைய மாற்றங்கள் தெரிஞ்சிட்டு வருதான். சினிமாவில அடுத்த கட்டத்திற்கு போகணும் அப்படின்றது தான் இப்ப முழு வீச்சுல செயல்படுத்தி வராராம் சிம்பு. சமீப காலமா சரியான படம் அமையாததால மனக்குமுறல்கள்ல இருந்த அவருக்கு இப்ப ஒரு நல்ல படம் அமைஞ்சிருக்கு. முன்னாடி பார்க்கிங் படம் எடுத்த இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் சிவகார்த்திகேயனுக்கு ஏற்கனவே ஒரு கதை சொல்லியிருக்காரு. ஆனா சிவகார்த்திகேயன் இருக்கிற பிஸில அதை ஒத்துக்கலையா. அதே நேரத்துல சிம்புவுக்கும் ஒரு ஒன்லைன் ஸ்டோரி சொல்லியிருக்காரு. அதை கேட்ட சிம்பு ரொம்பவே பிடிச்சு போகவே அந்த படத்தை டெவலப் பண்ண சொல்லியிருக்காராம். இப்ப ராம்குமார் படத்திற்கு ரெடி ஆகிட்டாரு சிம்பு. தக்லைஃப் முடிந்ததுக்கு அப்புறமா சிம்பு நடிக்க போகும் படமும் இதுதானே சொல்லப்படுது.